Thirumavalavan ஒரு தேர்ந்த அரசியல்வாதி என்று தான் நான் எப்பொழுதும் எண்ணுவது வழக்கம். ஆனால் இப்படி ஒரு பெரிய உளறலை 2 முறை பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், ஒரு கட்சியினுடைய தலைவர், ஒரு கட்சிக்கு 2 கொள்கை உண்டு 2 மாநிலத்தில் என்று ஒருவர் பேசுவாரேயானால் இதை எப்படி புரிந்து கொள்வது? நான் கேட்கிறேன், கர்நாடகத்தில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கர்நாடகத்திற்காக மேகதாதுவை கட்ட வேண்டும் என்றும் காவிரியை தேக்க வேண்டும் என்றும் முடிவு செய்வார்களாம். தமிழ்நாட்டில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் தமிழ்நாட்டுக்கு காவிரியை கேட்பார்களாம். எப்படி முடிவுக்கு வரும்? எப்பொழுது முடிவுக்கு வரும்? ஒரே கட்சியினுடைய 2 ஊழியர்கள், ஒரே கட்சியினுடைய ஊழியர்கள் 2 தரப்பிலும் நின்று 2 பக்கத்திற்காக சண்டை போடுவார்களே ஆனால் ஒரு கட்சி தன் கட்சியோடய சண்டை போட்டுக் கொள்ளுமா? ஒரு அடிதடி நடக்கிறது என்று வைத்துக் கொள்வோம் இந்த மேகதாதுவுக்காக. கர்நாடக விடுதலை சிறுத்தைகள் தமிழ்நாட்டு விடுதலை சிறுத்தைகளை தாக்குவார்களா? இவர்கள் திரும்பி தாக்குவார்களா? இது என்ன இந்த மாதிரி ஒரு அரசியல்? ரொம்ப ரொம்ப எனக்கு Thirumavalavan இதுவரையில் தெளிவாக பேசுவார். என்ன ஆனது என்று எனக்கு தெரியவில்லை. இவர் இந்த ராஜபக்சேயை பார்க்க போவார், கர்நாடகாவில் போய் பிரச்சாரம். நமக்கு எதற்கு இந்த வேலையெல்லாம்? நமக்கு எதற்கு இந்த வேலையெல்லாம்? இதனால தான் அந்த முரண்பாடு வருகிறது. பேசாமல் இங்கே ஓட்டு கேட்டுவிட்டு இங்கே எம்பி ஆகிவிட்டு இருக்க வேண்டியதானே. அங்கே எந்த எவன் எம்பி ஆக போகிறான்? இங்கே உள்ள சீதாராமையா எம்பி ஆகிறார், ஆகாமல் தெருவிலே போகிறார். அதில் இவருக்கு என்ன வந்தது? ஆனால் இதில் பாருங்கள், ஸ்டாலினும் எப்படி நடந்து கொண்டிருக்கிறார் என்று. அதாவது மேகதாதுவை கட்டியே தீர்வோம் என்று தேர்தல் வரையிலும் சொல்கிறார், தேர்தல் நாள் வரையிலும் சொல்லுகிறார்கள். கொஞ்சம் கூட அவர்கள் அஞ்சவில்லை. இப்படி நாம் சொன்னால் நம்மோடு கூட்டணியில் இருக்கிற திமுக நம்மோடு தொடர்ந்து இருக்க விரும்புமா என்பதை பற்றியே அவர்கள் சிந்திக்கவில்லை. இருந்தால் இருக்கட்டும், போனால் போட்டு, இவன் என்ன 6-7 இடம் கொடுப்பான் காங்கிரஸுக்கு, அந்த இடம் வந்தால் என்ன வராவிட்டால் என்ன, நமக்கு 28 இடத்திலும் வெற்றி பெறுவதுதான் முக்கியம் என்று அவர்கள் கருதுகிறார்கள். ஆனால் இந்த ஸ்டாலின் எப்பொழுதா சீதாராமையாவிடம் இங்கே வாருங்கள், மேகதாதுவை நீங்கள் கட்டுவது என்று சொன்னால் கோர்ட்டுக்கு போவது இருக்கட்டும், பிஜேபி இதை சொன்னால் நீதிமன்றத்துக்கு தான் போக வேண்டும், அவன் மாற்று கட்சி, இது உன்னுடைய கூட்டணி கட்சி, நீ என்ன சொல்ல வேண்டும்? நீயும் நானும் தண்ணீரை பகிர்ந்து கொள்வதிலேயே ஒற்றுமையாக இருக்க முடியாது என்றால் நீயும் நானும் சேர்ந்து எப்படி இந்த நாட்டை ஆள்வது, நாட்டினுடைய வளங்களை பகிர்ந்து கொள்வது? இந்த கூட்டணியினால் என்ன பயன்? ஒரு நியாயமும் வேண்டாமா? கோர்ட்டு ஒரு தீர்ப்பு சொன்ன பிறகு நான் மேகதாதுவை கட்டுவேன் என்று நீ புதிதாக புறப்பட்டால் மேகதாதுவை கட்டுவாய், அப்புறம் மேட்டூர் அணை வரையில வந்து கட்டுவாய், எல்லாம் செய்வாய். உன்னோடு நான் எதற்கு கூட்டி சேர வேண்டும்? தமிழ்நாட்டை தஞ்சாவூரை பாலைவனமாக்குகின்ற பேச்சை நீ தொடர்ந்து பேசி கொண்டிருந்தால் உன்னோடு நான் கூட்டி சேர்வது தமிழ் மக்களின் நலனுக்கா அல்லது உன்னுடைய நலனுக்கா? தமிழ் மக்களுடைய நலனுக்கு எதிரானது மேகதாதுவை கட்டுவது என்றால் உன்னோடு நான் கூட்டே சேரக்கூடாது. நீ முதல்ல இந்த உன்னுடைய பேச்சை நிறுத்த வேண்டும். நாம் 2 பேரும் சேர்ந்து செய்வதற்கு இந்த நாட்டில் எந்த வேலையும் இல்லை. எனக்கு தண்ணீரை விட காற்று எப்படியோ அது மாதிரி தண்ணீர். எனக்கு தண்ணீர் வராது என்றால் மறுக்கின்ற ஒருவனிடம் நான் கூட்டிச் சேர வேண்டிய அவசியம் இல்லை. பிஜேபியாக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி என்று சொல்வதற்கு இந்த ஸ்டாலினுக்கு யோக்கியதை இல்லையே. கச்சத்தீவை இவர்கள் தான் கொடுத்தார்கள், ஈழம் அழிந்ததற்கு இந்த கருணாநிதியினுடைய கட்சி தான் காரணம். இப்பொழுது மேகதாதுவை பற்றி அவன் பேசுகிறான், இவர்கள் பேசாமல் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டு நலனுக்கு எப்பொழுதுமே இவர்கள் மாறானவர்கள். அதே அணியிலே இருக்கிற Thirumavalavan அதே மாதிரி பேசுகிறார். தன்னுடைய கட்சியே ரெண்டு பக்கமாக பிரிந்திருக்கும் என்று சொல்கிறார். நான் சொல்கிறேன், கன்னடியனும் தமிழனும் ஒருவனுக்கு ஒருவர் கை கலக்கிறார்கள் மேகதாது என்று குறித்து என்றால் எனக்கு புரியும். ஒரே விடுதலை கட்சி, அங்கே உள்ள கட்சியும் இங்கே உள்ள கட்சியும் ஒருவர் ஒருவர் அடித்து கொண்டு சாவார்கள் என்று சொன்னால், இவன் காவிரி வேண்டும் என்பானாம், அவன் கூடாதே என்பானாம், அது அந்த நாட்டு நலனுக்கு உரியதாம், இது இந்த நாட்டு நலனுக்கு உரியதாம், நியாயம் என்று வேறு சொல்லுகிறார். இது என்ன பேச்சு என்று எனக்கு புரியவில்லை. அவர்தான் இதை தெளிவுபடுத்த வேண்டி, இல்லாவிட்டால் இன்னொரு தடவை ஒரு 4 நாட்கள் உட்கார்ந்து தனித்து உட்கார்ந்து யோசித்து நாம் பேசுவது சரிதானா என்று அவர்தான் யோசிக்க வேண்டும். இது என்ன இந்த மாதிரியான இந்த சீமான் ஒருவர் இந்த மாதிரி கோணாமானா என்று பேசுவது போதாதா? Thirumavalavan அப்படி பேச வேண்டும் என்று நான் கேட்கின்றேன். தேர்ந்த அரசியல்வாதி. ஐயோ, வேங்கை வயலில் ஏன் வேங்கை வயலுக்காக ஏன் நீ நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கேட்கவில்லை. இதை போய் முன்னிலைப்படுத்துகிறார். அங்கே போய் கர்நாடக சிறுத்தைகளுக்காக அவர்களுடைய கட்சியை நியாயப்படுத்தி விட்டு வருகிறார். வேங்க வயலில் உள்ளவன் ஒருவனும் வாக்களிக்கப் போகவில்லை. அவ்வளவுதான் அவர்கள் செய்ய முடியும். தங்களுடைய நலனை விடுதலை சிறுத்தைகள் காக்கும் என்றால் அவர்கள் தனித்து வாக்களிக்க போகாமல் இருக்க வேண்டிய தேவையில்லை. அந்த கட்சி நம்முடைய கட்சி, அது நம்முடைய நலனை காக்கும் என்று அவர்கள் காத்திருப்பார்கள். அது காக்காது. அவர்களுக்கு 2 பேர் எம்பி ஆக வேண்டும். இந்த 2 பேர் தொடர்ந்து எம்பியாக இருந்தால் தாழ்த்தப்பட்ட எல்லாருடைய நலனும் பாதுகாக்கப்பட்டதாக பொருள். அவ்வளவுதான். தவிர இது வெறும் பவர் Politics ஏ தவிர என்ன சொல்ல வேண்டும் ஸ்டாலின் இங்கே நானும் நீங்களும் கூட்டு சேருவதென்றால் எங்களுடைய மக்கள் இழிவுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு நடவடிக்கை எடுக்க உங்களால் முடியாது என்றால் நானும் நீங்களும் சேர்ந்து செய்வதற்கு ஒன்றும் இல்லை.
ஏன் மௌனம் காத்து வருகிறார் சார்?
ஏன் அது 2 பேர் இவர்கள் பவருக்கு போவதுதான், அதிகாரத்திற்கு போவதுதான் இவர்களுக்கு முக்கியமாக இருக்கிறதே தவிர தன்னுடைய மக்கள் இழிவுபடுத்தப்படுவது குறித்த சீற்றம் இவர்களுக்கு இருந்திருந்தால் ஸ்டாலினுக்கு நெருக்கடி கொடுக்க முடியும். நெருக்கடி கொடுத்தால் ஸ்டாலின் செயல்பட்டே ஆக வேண்டும். இல்லாவிட்டால் இந்த 2 இடம் சேருகிறதா இல்லையா என்பதற்கு தமிழ்நாட்டில் உள்ள தாழ்த்தப்பட்ட மக்களெல்லாம் ஒன்று திரள்வார்கள். செய்யவில்லையே, Thirumavalavan செய்யவில்லையே. அங்கே போய் மேகதாது கட்டுவதற்கு கர்நாடக சிறுத்தைகள் வரிந்து கட்டி கொண்டு நிற்பது நியாயம் என்று பேசிவிட்டு எப்படி நீங்கள் இந்த பிரச்சனையை தீர்ப்பீர்கள்? எப்படி இந்தியா ஒன்றாக இருக்கும்? நான் சொல்கிறேன், ஒரு கிராமத்தில் 300 ஏக்கர் நிலம் இருக்கிறது, ஒரு பெரிய ஏரி இருக்கிறது. தண்ணீர் தட்டுப்பாடு வருகின்ற காலத்தில் கடைசி மனிதனும் முதல் மனிதனும் தலைமடையில் இருப்பவனும் கடை மடையில் இருப்பவனும் ஒழுங்காக பகிர்ந்து கொள்ள முடிகிறது. உங்களால் இந்த நாட்டினுடைய நதிநீரை பகிர்ந்து கொள்ள முடியாவிட்டால் நீங்களால் நாடாளுவதற்கு தகுதியானவர்களா என்று கேட்கிறேன்.
எது பிரச்சனையோ அதை பேசவில்லை, நீட்டை பற்றி பேசுகிறார். நீட் 1000 கோடி ரூபாய் வருமானம் போய்விட்டது என்பதுதான் அறிக்கிறதே தவிர நீட்டில் என்ன செய்ய போகிறார்? நீட்டை ஒழித்து விட்டால் 10,001வது ஆளுக்கு ஒன்றால் இடம் கொடுக்க முடியுமா? 10,000 பேருக்கு தான் கொடுக்க முடியும். முதல் 10,000 பேருக்கு இதில் கொடுப்பது போல, நீட்டின் அடிப்படையில் கொடுப்பது போல நீ +2 அடிப்படையில் கொடுப்பாய். 1.5 லட்சம் பேர் எழுதுகிறான். அதுவும் +2 அடிப்படை என்றால் 2.5 லட்சம் பேர் உள்ளே வருவான். இந்த 2.5 லட்சம் பேர் 10,000 பேருக்கு தான் இடம் கிடைக்க போகிறது. நீட்டாக இருந்தாலும் உன்னுடைய +2ஆக இருந்தாலும் நீ 1000 கோடி ரூபாய் சந்தையை உருவாக்கி கொள்ளலாம். ஏன்னா அதிகாரம் உன் கைக்கு வந்து விட்டது. ஆகவே யார் உள்ளே போக வேண்டும், யார் படிக்க வேண்டும் என்பதை நீ தீர்மானிப்பாய். பிற்படுத்தப்பட்டவர்களுடைய அடிப்படையில், ஒதுக்கீட்டு அடிப்படையில் தான் அங்கே போவார்கள். ஜெகத் ரட்சகனும் பிற்பட்டவர் தானே, ஜெகத் ரட்சகன் பிற்பட்டவர் தானே. எத்தனையோ கோடீஸ்வரர்கள் அவர்கள் தான் பணம் கொடுத்து உள்ளே போவார்கள். பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலை நிரப்புவார்கள், மற்றவர்களெல்லாம் வெளியே நிற்பார்கள். யாருக்கு அரசியலை சரியாக சிந்திக்க தெரிகிறது? யார் பொதுமக்களின் நலனை அடிப்படையாக வைத்து மக்களிடம் பேசுகிறார்கள்? எல்லாமே ஒரு மாய்மாலமாக இருக்கிறது என்று நான் சொல்கிறேன். நீட் தேர்வை பற்றி அவர் பேசுவதும், கர்நாடக விடுதலை சிறுத்தைகள் மேகதாது கட்டுவதற்குத்தான் சார்பாக இருப்பார்கள் என்று நம்முடைய Thirumavalavan பேசுவதும், இதெல்லாம் என்ன கூட்டணி?
இல்ல கூட்டணிக்காக இருக்கிறதுனால பேசுகிறாரா?
என்ன கூட்டணி? மக்கள் நலனுக்காகத்தான் நீங்கள் தேர்தலில் இருக்கிறீர்கள். கூட்டு சேர்ந்து நிற்பது என்பது எதிரியினுடைய வாக்கு. எதிரிக்கு அந்த வாக்குகள் சிதறிவிடக்கூடாது, எதிரி வென்றுவிடக்கூடாது என்பதற்காகத்தானே கூட்டணி. ஆனால் எனக்கு உள்ள கவலை, காங்கிரஸ் மறுபடியும் ஆட்சிக்கு வரும், ஆவண்ணராஜா மறுபடியும் மந்திரி ஆவார். 5G இப்பொழுது அதை விட வருமானம் வரும்.
2G தாண்டி
2Gயில் 1,70,000 கோடி வந்தார். இவர்கள் தானே இதே பாலு, இதே கனிமொழி, திகார் சிறைச்சாலை நிரப்பிய கனிமொழி, இதே ராஜா.
கனிமொழி.
நான் கேட்கிறேன், தூத்துக்குடி மக்கள், தூத்துக்குடியிலே கனிமொழி பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார், எதிரிகளே இல்லை, கண்ணு கட்டிய தூரத்தில் எதிரிகளே இல்லை என்று அவர்கள் பேசுகிறார்கள். கனிமொழியும் பேசியிருக்கிறார். நான் கேட்கிறேன், தூத்துக்குடியில் இந்த ஸ்டெர்லைட் ஆலை காரணமாக 13 பேர் கொல்லப்பட்டார்கள். அந்த மக்களெல்லாம் ஊர்வலம் வந்தார்கள். அந்த தூத்துக்குடியே திரண்டு ஊர்வலம் வந்தது. அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், எந்த கட்சிக்கும் எதிராக இல்லை, அவர்கள் ஸ்டெர்லைட் காரணமாக எங்களுடைய உடல் நலம் கேடுறுகிறது, ஆகவே இந்த ஆலையை அப்புறப்படுத்துங்கள் என்று சொல்லி வந்தார்கள். 13 பேரை கொலை செய்தார்கள் போலீஸ்காரர்கள். அவர்களுக்கு ரெண்டாவது சம்பளம் ஸ்டெர்லைட்டில் நடந்தது. நான் சொல்லுகிறேன், இல்லாவிட்டால் பேருந்தில் ஏறி நின்று கொண்டு குறிபார்த்து கொண்டு சொல்ல வேண்டிய கட்டாயம் அந்த போலீஸுக்கு கிடையாது. நீதி விசாரணை வைக்கப்பட்டது. நீதி அரசர் சொன்னார், 13 பேரும் கிரிமினல் குற்றவாளிகள், கொலைகாரர்கள் என்றே நீதியரசர் சொன்னார். ஆகவே கொலை செய்த குற்றத்திற்கு என்ன குற்றப்பிரிவின் மீது வழக்கு தொடுக்க வேண்டுமோ அதே வழக்கை தொடுத்து அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும்.
குறிவைத்து சுட்டவர்கள் 13 பேரும் தூக்குக்கு போவார்கள் அந்த வழக்கு நடந்திருந்தால். செய்தாரா ஸ்டாலின்? செய்யவில்லை. நான் கேட்கிறேன், கனிமொழிக்கு எதற்காக வாக்களிக்க வேண்டும்? அந்த மக்கள் மறந்து போகிறார்கள். இதை எடுத்து சொல்வதற்கும் மக்கள் முகத்திற்கு நேரே அந்த சிக்கல்களை கொண்டு போவதற்கும் உரிய ஆற்றல் இந்த அரசியல் கட்சிகளுக்கு இல்லை. அந்த மக்களை பார்த்து ஒன்றே ஒன்றுதான் சொல்ல வேண்டும், உங்களுடைய சுகாதாரத்திற்கு கேடு வரும் என்று நீங்கள் ஊர்வலம் வந்தால் உங்களுடைய தரப்பு பாதிப்பு என்ன என்று நீங்கள் அரசுக்கு எடுத்துச் சொல்வதற்கு வெளியே வந்தால் நீங்கள் சுட்டுக் கொல்லப்படுவீர்கள். பிறகு உங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் தரப்படும். இந்த அரசு மீண்டும் இருக்க வேண்டுமா, அந்த கட்சிக்காரருக்கு கனிமொழிக்கு மீண்டும் வாக்களிக்க வேண்டுமா என்று கேட்பதற்குரிய தகுதி இந்த எதிர்க்கட்சிகளுக்கு இல்லை. அந்த கருத்தை கட்சிகள் தான் முன்வைக்க வேண்டும். கருத்துக்களை மக்கள் தாங்களாகவே எல்லாவற்றையும் மறந்து விடுவார்கள். அவர்களுடைய வாழ்க்கை சிக்கல்களிலே வழி நடத்தப்பட வேண்டியவர்களே தவிர அவர்கள் தாங்களாக நடக்கக்கூடியவர்கள் சிலர் இருப்பார்கள், அவர்கள் அப்படி வாக்களிப்பார்கள். அது ரொம்ப intellectual class is very small. அது ஆகவே தூத்துக்குடியில் கனிமொழி வெற்றி பெறுகிறார் என்றால் 13 பேரை நீங்கள் சுட்டாலும் வெற்றி பெறுவார், 130 பேரை சுட்டாலும் வெற்றி பெறுவார். ஏனென்றால் அந்த உணர்வு உங்களிடம் இல்லை. நீங்கள் நேரடியாக பாதிக்கப்பட்டது என்பது உங்களுடைய கோரிக்கையை வைத்ததற்காக நீங்கள் சுடப்பட்டது. நீங்கள் என்ன செய்திருக்கணும்? திமுக அங்கே நிற்பதற்கே தைரியப்பட்டிருக்கக்கூடாது. 39 இடத்துல 38 இடத்துல திமுக நிற்கும், தூத்துக்குடியில் நிற்காது என்று சொல்ல வேண்டும். அதை செய்வதற்கு இந்த மக்களுக்கு நினைவூட்டுவதற்கு அவர்களை வழி நடத்துவதற்கு எதிர்க்கட்சிகள் இல்லை. மிகச்சிறந்த கருத்துக்களை சொல்லுகின்றவர்களுடைய எண்ணங்கள் போய் அங்கே சேருவதில்லை. ஆகவே நான் சொல்கிறேன், இப்படித்தான் Thirumavalavan என்ன வேண்டுமானாலும் பேசலாம். ஆகவே மேகதாதுவை பெங்களூருக்கு போனால் மேகதாதுவை கட்டு என்று சொல்வார், ஒசூருக்கு வந்து விட்டால் அவர் மேகதாதுவை கட்டக்கூடாது என்று சொல்வார். ஏனென்றால் அங்கே போனால் அந்த விடுதலை சிறுத்தைகளுக்கு தலைவர், இங்கே வந்தால் இந்த விடுதலை சிறுத்தைகளுக்கு தலைவர். இது ரொம்ப இது மாதிரி ஒரு குழப்படியான அரசியலை நான் என்னுடைய வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் பார்ப்பது போல எந்த காலகட்டத்திலும் பார்த்ததில்லை. கேவலமான அரசியல். இவர்கள் தான் வெற்றி பெறப் போகிறார்கள், இவர்கள் தான் இங்கே போக போகிறார்கள், இவர்கள் தான் மந்திரியாக போகிறார்கள். 5Gயில் மறுபடியும் இவர்கள் கதை நடத்துவார்கள்.